அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். முள்ளாக உறுத்தி கொண்டிருந்த ஒரு சிக்கல் தீரப்போகிற மகிழ்ச்சியிலும் நிம்மதியிலும் அந்த குடும்பம் அழத் தொடங்கி விட்டிருந்தது. கடந்த ஐந்தாறு ஆண்டுகளாக இருந்து வரும் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரப்போகிற சூழல் உருவாகிவிட்டதை கவனித்த சரஸ்வதிக்கும் அப்பாடா என்றிருந்தது. உண்மையில் தேவகியை காட்டிலும் ஒரு தாய் என்கிற முறையில் அதிக நிம்மதி அடைந்திருந்தவள் அவளாகத்தான் இருக்கும். நிர்மலாவுக்கும் தான் நிம்மதியாக இருந்தது. தன்னால் தான் தன் அக்காவுக்கு திருமணம் தட்டி போய் கொண்டிருந்தது என்று ஒரு உறுத்தலுக்கு ஆளாகி வருத்தப்பட்டு கொண்டிருந்த அவளது முகத்திலும் ஒரு நிம்மதி குடிகொள்ளத் தொடங்கிவிட்டது. என்னங்க, திருப்பதி உண்டியல்ல ஆயிரம் ரூபாய் போடுறதா நேர்ந்துகிட்டு இருக்கேன். சாமி படத்துக்கு பின்னால ஒரு கவர்ல போட்டு அந்த பணத்தை தயாரா என்னைக்கோ வச்சுட்டேன். நீங்க பாட்டுக்கு படத்துக்கு பின்னால தேடி கை செலவுக்கு அதை எடுத்துக்கிட்டு போயிடாதீங்க, தெரிஞ்சுதா என்றாள் சரஸ்வதி. தன் அப்பாவிடம் வாயகன்ற புன்னகையுடன் அம்மா பேசிக் கொண்டிருந்தது நிர்மலாவின் செவிகளில் விழுந்தது. ஜாதகத்தில் இருந்த ஏதோ குறைபாட்டால் மட்டுமின்றி தேவகியை விடுத்து தன்னை தேர்ந்தெடுக்க மூன்று குடும்பத்து மாப்பிள்ளைகள் முன்வந்ததுதான் நிர்மலாவின் நிம்மதியை குலைத்து கொண்டிருந்ததற்கு காரணம். அதற்கு பிறகுதான் பெண் பார்க்க வரும் நாளில் மாப்பிள்ளையின் பார்வையிலோ அவனது குடும்பத்தினரின் பார்வையிலோ தான் பட்டுவிடக்கூடாது என்பதற்காக அந்த சந்தர்ப்பங்களில் அவள் வெளியே சென்று விடுவதை வழக்கமாய் வைத்திருந்தாள். சென்ற வாரம் வந்து பார்த்துவிட்டு போன மாப்பிள்ளையின் ஜாதகத்துடன் தேவகியினுடைய ஜாதகம் நன்கு பொருந்தி இருந்ததால் பெண்ணை பிடித்து விட்டால் மற்றவற்றை சமாளித்து விடலாம் என்கிற அந்த குடும்பத்தினரின் நம்பிக்கை நிர்மலா அப்போதைக்கு தலைமறைவாகியதால் வீண் போகவில்லை. சம்பிரதாய உரையாடலின் போது மாப்பிள்ளையின் பெற்றோர்கள் தங்கள் குடும்பம் பற்றி விசாரித்தால் இரண்டாம் மகள் கிராமத்தில் இருக்கும் அத்தை வீட்டுக்கு போயிருப்பதாய் சொல்லிவிட வேண்டும் என்று அவர்கள் பேசி வைத்துக் கொண்டிருந்தார்கள். அதற்கிணங்க குடும்பத்தில் எத்தனை பேர், யார் யார், என்ன செய்து கொண்டிருந்தார்கள் போன்ற விசாரணைகள் அவர்களிடமிருந்து புறப்பட்ட போது நிர்மலாவின் பெற்றோர் அப்படியே கூறி சமாளித்தனர். நிச்சயதார்த்தத்துக்கும் நாள் குறிக்கப்பட்டு விட்டது. அந்த விழாவின் போது கூட நிர்மலாவை எங்கேயாவது அனுப்பி வைத்துவிட வேண்டும் என்பது அவர்கள் செய்து வைத்திருந்த முடிவாகும். நிர்மலா ஒரு அலுவலகத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்ததால் ஒரு நம்பத்தகுந்த காரணத்தை கண்டுபிடிப்பது எளிதாகவே இருந்தது. அவள் தன் பெண் அதிகாரியுடன் அலுவலக பயணம் போயிருப்பதாய் சொல்லிவிட வேண்டியதுதான் என்று தீர்மானித்தனர். எனவே தன் அக்காவின் வாழ்க்கைக்கு தனது அழகு இனி குறுக்கே நிற்கப் போவதில்லை என்கிற நிம்மதியுடன் நிர்மலா ஒரு துள்ளலோடு அலுவலகம் செல்ல படியிறங்கினாள்.
என்னடா நேத்து திடீர்னு லீவு போட்டுட்ட என்று ரங்கன் சங்கரை விசாரித்தான். சங்கர் சற்றே வெக்கப்பட்டு சிரித்து, பொண்ணு பார்க்க போயிருந்தேன்டா, ஒரு மாதம் கழிச்சு நிச்சயதார்த்தம் வச்சிருக்காங்க, அதுக்கு உன்னை கண்டிப்பா கூப்பிடுவேண்டா என்றான். அது சரி, பொண்ணு என்ன பண்றா? எங்கேயாவது வேலை பார்க்கிறாளா? என்ன படிச்சிருக்கா? பார்க்க எப்படி இருக்கா? எல்லா விவரமும் சொல்லுடா. பொண்ணு பேரு தேவகி, ஒரு பேங்க்ல வேலை பார்க்கறா. மாநிறம்தான், ஆனா லட்சணமா இருக்கா. உண்மையை சொல்லணும்னா என்னை விட லட்சணம் தாண்டா. உயரமும் பருமனுமா இருக்கேன். நிறத்தை தவிர நான் ஒன்னும் பெரிய அழகில்லையே. அதை வச்சு பார்த்தா அவ அழகிதான். நேத்து பொண்ணு பார்க்க போயிருக்க, ஆனா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல, நீ ரகசியமா வச்சிருந்திருக்க. சேச்சே, அப்படியெல்லாம் இல்லடா, திடீர்னு கூட்டிட்டு போயிட்டாங்கடா அப்பாவும் அம்மாவும். ஏற்கனவே ஜாதகம் எல்லாம் பார்த்துட்டாங்களாம், நல்லா பொருந்தி இருக்குதாம். தப்பா எடுத்துக்காதேடா ரங்கா. அது சரி, எந்த பேங்க்குன்னு சொல்லலையே? சங்கர் வங்கியின் பெயரை சொல்லிவிட்டு மயிலாப்பூர் பிரான்ச் என்றான். ரங்கன் சற்றே யோசிப்பதற்குரிய புருவ உயற்றங்களுடன் இருந்த பிறகு, அவங்க வீடு அமிஞ்சிக்கரையில தானே இருக்கு என்று விசாரித்தான். சங்கர் வியப்புடன் விழி உயர்த்தி, ஆமாண்டா, அமிஞ்சிக்கரையில ஐயாவு நாயுடு தெருவுல இருக்காங்க, உனக்கு தெரிஞ்சவங்களாடா என்றான். அஞ்சு வருஷத்துக்கு முந்தி நாங்க அமிஞ்சிக்கரையில தாண்டா குடியிருந்தோம். அதுக்கப்புறம் வீடு கட்டினதுக்கு பிறகுதான் பெசன்ட் நகருக்கு போனோம். அப்படின்னா உங்களுக்கு பழக்கப்பட்ட குடும்பம்னு சொல்லு. ஆமா, அடுத்த வீடுடா. அது சரி, தங்கைக்காரியை பாத்தியாடா? ஏண்டா? இல்ல கேக்குறேன், சும்மாதான். அவ எங்கேயோ கிராமத்துல இருக்கிற அத்தை வீட்டுக்கு போயிருக்கிறதா சொன்னாங்க. இல்லடா, பொய். அந்த பொண்ணு உன்னோட கண்ணுல பட்டுடக்கூடாதுன்னு எங்கேயோ வெளியே அனுப்பி வச்சிருக்காங்க, எனக்கு தெரியும். ஏண்டா, ஏதாவது பிரச்சனையா? அந்த பொண்ணு ஏதாவது தப்பு பண்ணின மோசமான பொண்ணா? இல்ல, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல, நல்ல பொண்ணுதாண்டா. ஆனா ரதி மாதிரி அழகா இருப்பா. அழகுனா அப்படி ஒரு அழகு. ஓவியர் வரைகிற படம் மாதிரி மூக்கும் முழியுமா ரொம்ப ரொம்ப லட்சணமா இருப்பாடா. அக்காவை பொண்ணு பார்க்க வர்றவன் கண்ணுல தங்கச்சி பட்டுடுச்சுன்னு வச்சுக்க, உடனே தங்கச்சியை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்ல தொடங்கிடுவானுக. எனக்கு தெரிஞ்சு அஞ்சாறு தரம் அப்படி ஆயிடுச்சு. அதனாலதான் அவங்க அந்த பொண்ணை வீட்டுல இருக்க விடாம எங்கேயாவது அனுப்பி இருப்பாங்க என்றான். சங்கருக்கு ஒரு மாதிரியாக ஆயிற்று. அவனுக்கு அந்த குடும்பத்தினர் மீது மனத்தாங்கல் வந்தது. என்னடா யோசிக்கிற சங்கர்? ஒண்ணுமில்லடா என்ற சங்கர் தனது ஏமாற்றத்தை மறைத்துக் கொள்ளும் முயற்சியில் புன்னகை செய்து, அது சரி, ரெண்டாவது பொண்ணு எங்கேடா வேலை செய்து என்று விசாரித்தான்.
தாம்சன் அண்ட் ஜாக்சன்னு காஸ்மெட்டிக்ஸ் கம்பெனி இருக்குதுல, அங்க ஸ்டெனோவா இருக்கா. பாரிஸ் கார்னர்ல இருக்குதுல அந்த கம்பெனி. அந்த பொண்ணு பேரு நிர்மலா என்று சங்கர் கேட்க தயங்கிய தகவலையும் ரங்கன் சேர்த்தே கூறினான். உன்னோட மிஸ்ஸஸ்க்கு எப்படா பிரசவ டைம் என்று சங்கர் பேச்சை மாற்றினான். ரங்கனின் மனைவி மிகவும் அழகானவள். ரங்கனும் அப்படியே. அவர்களது திருமணத்தின் போது ஜோடி பொருத்தம் பற்றி கண் போடாதவர்கள் இல்லை. இது நினைவுக்கு வர, இவனே அழகுன்னு புகழ்றானா, அந்த தங்கச்சிக்காரி உண்மையிலேயே பெரிய ரதி ரம்பை மாதிரி தான் இருக்கணும் என்று தனக்குள் கூறிக்கொண்ட சங்கர் எப்படியாவது அவளை ஒரு முறை பார்த்துவிட துடிக்கலானான். தான் மணக்க சம்மதித்துள்ள தேவகி அப்படி ஒன்றும் நிராகரிக்கத்தக்க அளவுக்கான தோற்றமுடையவள் அல்ல என்றாலும் கண்களை விரிக்க செய்யும் பேரழகியும் அல்ல என்பது அவனுடைய தங்கை பற்றிய புது தகவலாய் அவனை குடையலாயிற்று. எனவே அவன் அன்று மாலையே நிர்மலா பணிபுரிந்து கொண்டிருந்த அலுவலகத்துக்கு போனான். வரவேற்பறையில் இருந்த பெண்ணிடம் அந்த அலுவலகத்தில் சுருக்கெழுத்தாளர் வேலை காலியுள்ளதா என்று விசாரித்தான். ஒரே ஒரு சுருக்கெழுத்தாளர் தான் இருப்பதாகவும் அதிலும் ஒரு பெண் ஐந்து ஆண்டுகளாக வேலை செய்வதாகவும் அவள் தெரிவிக்க, தப்பான பெண்ணை தான் பார்த்துவிடக்கூடிய வாய்ப்பு இல்லை என்பதை தெரிந்து கொண்ட அவன் அலுவலக நிர்வாகியை காண வேண்டும் என்று அவளிடம் தெரிவித்தான். அவளும் அதற்கு ஏற்பாடு செய்ய அவன் படியேறி படபடத்த மார்புடன் சிவராமன் என்கிற எழுத்து பலகை பளபளத்த அறையை ஒட்டினது போலிருந்த சுருக்கெழுத்தாளரின் அறைக்கதவை மெல்ல தட்டினான். பதில் இல்லை. எனவே தள்ளுக்கதவை மெதுவாக திறந்தான். அறை காலியாக இருந்தது. அவன் சற்றே நகர்ந்து வெளியே நின்று கொண்டான். சரியாக ஒரு நிமிடம் கழித்து அலுவலரின் அறைக்கதவை தள்ளி திறந்து கொண்டு ஒரு தேவதை போல் நிர்மலா வெளிப்பட்டாள். அப்படி ஒரு அழகான பெண்ணை அவன் கண்டதே இல்லை. சில கணங்களுக்கு அவன் வாய் பிளந்து நின்றான். அவள் தன் அறைக்குள் புகுந்தாள். அவனை கவனிக்கவில்லை. தான் வந்த வேலை முடிந்துவிட சங்கர் யாரும் எதுவும் கேட்கும் முன்னர் படியிறங்கி அவசர நடையில் வெளியேறினான். எதிரே இருந்த ஒரு புது தொலைபேசி கூண்டினுள் மறுநிமிடம் அவன் இருந்தான். அந்த அலுவலகத்தின் இலக்கத்தை இயக்கி நிர்மலா ஸ்டெனோ என்று அவன் தெரிவிக்க தொலைபேசி இயக்குனர் இணைப்பு கொடுத்தாள். மறுநொடியில் எஸ் ஸ்டெனோ எம்டி என்று ஒரு இனிமையான குரல் அவன் காதுகளை குளிர்வித்தது. ஹலோ, என் பேரு சங்கர், உங்க அக்காவை பொண்ணு பார்த்துட்டு போனவன். மறுமுனை மௌனமாக இருந்தது. கன நேரமே ஆனாலும் இதில் ஒரு அமைதியின்மை வெளிப்பட்டதாக சங்கரனுக்கு தோன்றியது. சொல்லுங்க. உங்களுக்கு ரொம்ப thanks, எங்க அக்காவை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சதுக்காக.
உங்களை கொஞ்சம் தனியா சந்திச்சு பேசணுங்க. நிர்மலா தனது எரிச்சலை அடக்கிக் கொள்ள சிரமப்பட்டதாய் அவளது கனத்துக்கும் குறைவான மௌனம் அவனுக்கு உணர்த்தியது. எதுக்குங்க என்று ஒற்றை சொல் வினா அடிவயிற்றிலிருந்து புறப்பட்டது போலவும் ஒலித்தது. நேர்ல தான் சொல்லணுங்க. உங்க ஆபீஸ்க்கே வர சொன்னாலும் வரேங்க. இல்ல நீங்க சொல்ற எந்த இடத்துலயும் நாம சந்திச்சு பேசலாம். சந்திப்பு எதுக்குங்க? இப்ப போன்லயே பேசலாம். இல்லைங்க, நேர்ல நாம சந்திக்கணும். மறுமுனை தொடர்ந்து சில நொடிகளுக்கு மௌனமாகியது. பிறகு சரிங்க, இன்னைக்கு சாயங்காலம் எங்க ஆபீஸ் ரிசப்ஷனுக்கே வாங்க. அங்கே இருந்த ரெண்டு பேரும் ஆட்டோவுல போய் பீச்ல ஒரு இடத்துல உட்கார்ந்து பேசலாம் என்றாள். தேங்க்ஸுங்க. அது சரி, உங்களை நான் பார்த்ததே இல்லை இல்லையா? அதனால நான் ரிசப்ஷனுக்கு வந்ததும் நீங்க எந்திரிச்சு நின்று குட் ஈவினிங்னு சொல்லணும். அது சரி, என்னை உங்களுக்கு தெரியாதே? தெரியுங்க. எப்படி தெரியுங்கிறதை அப்புறம் சொல்றேன். சரி, அஞ்சரை மணிக்கு வாங்க. அன்று மாலை கடற்கரையின் சந்தடியற்ற ஓரிடத்தில் இருவரும் அமர்ந்தார்கள். சங்கர் மௌனமாக இருந்ததையும் அவனது தயக்கத்தையும் பார்த்த நிர்மலா, எங்க அக்காவை பத்தி என்ன கேள்வி கேட்கணும்னு தோணுதோ எல்லாத்தையும் தயங்காம கேளுங்க. அதுக்கு முன்னால மறுபடியும் என்னோட தேங்க்ஸை ஏத்துக்கங்க எங்க அக்காவை கல்யாணம் கட்ட சம்மதிச்சதுக்காக. ஏன்னா அவ கல்யாணம் அஞ்சாறு தரம் தட்டி போயிருக்கு என்றாள் புன்னகையுடன். தெரியும். யார் சொன்னாங்க? உங்க குடும்பத்தை பத்தி தெரிஞ்ச ஒரு நண்பன் சொன்னான். அப்படி தட்டி போனதுக்கான காரணத்தையும் அவன் சொன்னான். நிர்மலா தன் மீது அவன் படர்த்திய பார்வையின் கூர்மையையும் அது உணர்த்திய பொருளையும் தாங்கிக் கொள்ள முடியாமல் முகம் சுருத்தாள். என்ன சொல்றீங்க? குரல் சற்றே கடுமையும் கொண்டு ஒலித்தது. உங்க அக்கா கல்யாணம் இத்தனை நாளும் கூடி வராம போனதுக்கு நீங்க தான் காரணங்கிறதா அவன் சொன்னான். யாரு அந்த ஆள் என்கிற படபடப்பான அவளது கேள்வியில் அவனுங்களுக்கு வேற வேலையே கிடையாதா என்கிற உட்கிடையும் புலப்பட்டதாக அவனுக்கு தோன்றியது. அவன் யாரா இருந்தா என்னங்க, விட்டுருங்க, அது உங்களுக்கு தெரிய வேணாம். சரி சொல்லுங்க, அதுக்கும் இங்க இப்ப நாம சந்திக்க வந்திருக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? சம்பந்தம் இருக்குங்க. அது சரி, என்னை பார்த்திருக்கிறதா சொன்னீர்களே, எப்ப எங்கே? இன்னைக்கு தாங்க, உங்க ஆபீஸ்க்கே வந்து உங்களுக்கு தெரியாம பார்த்துட்டு போனேன். எதுக்காக? என்னோட நண்பன் சொன்னது சரிதானாங்கிறதை நேரடியாக தெரிஞ்சுக்கிறதுக்காக. நிர்மலாவுக்கு முகம் சிவந்து போயிற்று. தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றதா இருந்தீங்க என்று தனது நாவில் குதித்த வினாவை வெகு பாடுபட்டு அடக்கி கொண்ட அவள் தனது அதிருப்தி சற்று வெளித்தெரிகிற வண்ணம் அவனை கூர்ந்து நோக்கினாள். அந்த பார்வையின் கூர்மையில் அவன் தலை உடனே தாழ்ந்தது. எனினும் சமாளித்து கொண்டு அவன் அசட்டுச் சிரிப்புடன் அவளை மறுபடியும் ஏறிட்டான். சரி, தெரிஞ்சாச்சுல, அப்புறம் என்னங்க இது புரியாத மாதிரி பேசுறீங்க என்றான். இப்ப என்ன சொல்ல வர்றீங்க மிஸ்டர் சங்கர்? என்னைய கல்யாணம் பண்ணிக்கணும் அம்புடுதானே?
ஆமாம் என்ற அவன் வார்த்தையை சொல்லிவிட்டு அவன் அசடு வழிந்தான். எங்க அக்கா உங்களுக்கு ஏத்த ஜோடியா தெரியவில்லையா என்றாள். இந்த கேள்வியின் உள்ளடங்கியிருந்த பல்வேறு கேள்விகளும் கணத்துள் புரிந்துவிட சங்கர் முகம் சிரித்தான். மிஸ்டர் சங்கர், எங்க அக்கா உங்களை விட அதிக அழகு தெரியுதா? மூக்கும் முழியுமா அவளுக்கு என்ன குறைச்சல்? என்னைய மாதிரி சிவப்பு தோல் இல்ல, அவ்வளவுதான். அவளை யாரும் அழகா இல்லைனோ அவலட்சணம்னோ சொல்ல முடியாது. இருந்தாலும் உங்க அழகு அவங்களுக்கு இல்ல. சரி, அப்படியே இருக்கட்டும். ஆனால் உங்களுடைய லட்சண அவலட்சணங்களை பத்தி யோசிச்சு பாத்தீங்களா மிஸ்டர் சங்கர்? தனக்கு ஏத்த ஜோடி நீங்க இல்லைன்னு எங்க அக்கா சொல்லல, அதுக்கு நீங்க நன்றி சொல்லணும். வாட்ட சாட்டமா உயரமா இருக்கீங்க தான், ஒத்துக்கிறேன். ஆனா எந்த அழகை பார்த்து நீங்க இப்ப எங்க அக்கா வேணாம்னு சொல்ல நினைக்கிறீங்களோ அந்த அழகு உங்களுக்கு இருக்கான்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா? அதாவது அவளோட அழகுக்கு அவ உங்களை விட இன்னும் அதிக அழகுள்ள ஆளா விரும்ப கூடுங்கிறத நினைச்சு பாத்தீங்களா? கொஞ்சமும் தயங்காமல் நிர்மலா எறிந்த இந்த கேள்வியின் கணைகளால் சங்கர் ஆடிப்போனான். எச்சில் விழுங்கினான். சுமாரான அழகின்னு நீ நினைக்கிற எங்க அக்காவே உன்னை விட அழகா இருக்கிறப்ப பேரழகியான நான் உன்னை ஏத்துப்பேன்னு எப்படிடா கணக்கு போடுற என்று அவள் கேட்காது நிறுத்தி கொண்ட கேள்வியும் அவன் செவிகளை தாக்க அவன் திகைத்து போனான். அவனால் பேசவே முடியவில்லை. எனினும் தனது மனசாட்சி உசுப்பி விடப்பட்டதாக அவன் உணர்ந்து வெட்கமுற்றான். I am very sorry mister Shankar. எங்க அக்காவை பொண்ணு பார்க்க நீங்க வந்தப்ப உங்களோட தம்பியும் உங்களோட வந்திருந்ததாகவும் அவர் உங்க மாதிரி இல்லாம ரொம்ப அழகா இருந்ததாகவும் கேள்விப்பட்டேன். பொண்ணோட இடத்துல நான் இருந்து உங்களை வேண்டாம்னு சொல்லிட்டு உங்க தம்பி தான் வேணும்னு நான் சொல்லிட்டா உங்க மனசு என்ன பாடுபடும்? அதையும் யோசிங்க. நான் பேசுறது உங்களுக்கு அதிக பிரசங்கித்தனமா இருக்கலாம், ஆனா நியாயமா யோசிச்சு பாருங்க மிஸ்டர் சங்கர். ராத்திரி முழுக்க யோசிச்சு ஒரு நேர்மையான முடிவுக்கு வாங்க. இந்த சந்திப்பை பத்தி நான் எங்க வீட்டுல மூச்சு கூட விடுறதா இல்ல. அதுலயும் எங்க அக்கா கிட்ட சொல்லவே மாட்டேன். அவள் எழுந்து கொண்டாள். அவனும் எழுந்தான். இதுக்கு ராத்திரி முழுக்க யோசிக்க வேணாம் மிஸ் நிர்மலா. இப்பவே நான் ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. நான் நினைச்சது தப்புதான். அந்த நினைப்பை இதோ என் உடையில ஒட்டிட்டு இருக்கிற கடற்கரை மணலை தட்டின மாதிரி தட்டிட்டேன். இனி கனவுல கூட அப்படி ஒரு நினைப்பு எனக்கு வராது. என்னை நம்புங்க. நீங்க என் வருங்கால மச்சினிதான். அதாவது சிஸ்டருக்கு சமமான சிஸ்டர் இன் லா. சபலப்பட்டதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க ப்ளீஸ் என்றான். பரவாயில்ல பரவாயில்ல வாங்க, அதோ அந்த கேன்டீன்ல காஃபி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலாம் என்று தன் வருங்கால அத்தானை அன்புடன் அழைத்த நிர்மலாவுக்கு பின்னால் தலையை குனிந்து கொண்டு சங்கர் பின்தொடர்ந்தான். நன்றி. கதை பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.